வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஓட்டிங்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? Viyana வந்து டாப்ல இருக்காங்க. Promo 3 வந்திருக்கு. Promo 3 வந்து கனியை வந்து எல்லாரும் டார்கெட் பண்றாங்க. கனி வந்து சரியா நடத்தல, கனி மேல பிழை இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். Yes, welcome welcome rocker Siva, வாங்க, welcome welcome. அதாவது இவங்க Viyana வந்து நான் ஒரு விஷயம் செய்யறேன் அப்படின்னா அந்த விஷயத்துல இவங்க வந்து தலையிடுறாங்க, தேவையில்லாம பேசுறாங்க, யாரு கனி அப்படின்னு சொல்லிட்டு. அது போல இவங்க என்ன சொல்றாங்க, தலை சொன்னாலும் நம்ம கேள்வி கேட்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்களே, அதெல்லாம் தப்பு. தலையையும் நம்ம கேள்வி கேட்கலாம், தலை சொன்னா எல்லாத்தையும் கேட்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி பார்வதி ஒரே அடியா அடிச்சிடுறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த Promo 3யோட சாராம்சம். ஆனா அடிச்சு துவம்சம் பண்றாங்க எல்லாரும் அப்படிங்கிறது. பார்வதி, Viyana, ரம்யா இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் நிக்கிறாங்க. ஒருவேளை இது வேற மாதிரி கூட மாறலாமோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். பட் Viyana வந்து வியக்க வைக்கிற அளவுல ஓட்டிங்ல வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் வியானாவுக்கு வந்து ஓட்டு எப்படி வருது? அவங்க போன வாரத்துக்கு முன்னாடி வாரம் வந்து டாப் 3ல தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ டாப் 1 நம்பர் 1 அவங்க தான். அது காரணம் வினோத் வரல, Diwakar வரல, ஆதிரையே போன தடவை முதல்ல இருந்தாங்க ஓட்டிங்ல. அந்த ஆதிரையே இப்போ வந்து ஓட்டிங்ல என்னம்மா இப்படி ஆயிடுச்சம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவங்க தான் வெளியில போற மாதிரி இருக்காங்க. அதற்கு அவங்க நடந்து கொண்ட முறை சரியில்லைங்கிறது தான் எல்லோருடைய குற்றச்சாட்டும். ஏன்னா அந்த பொண்ணு பாவம், இவர் மூலமா, இப்ப இவர் கமருதீனை தப்பு சொன்னதன் மூலமாக அவங்கள வேலையை முடிச்சிட்டாங்க மக்கள். நானே ஓட்டு போட்டேன் போன தடவை. Athirai வந்து நல்லா பேசினாங்க நாமினேஷன்லாம் அப்படின்னு பார்த்தோம். கடைசியில பார்த்தா அந்த பொண்ணு, அதாவது யார் எப்ப விழுவாங்க அப்படின்னே தெரியாது. அதே தான் Diwakar கூட அப்படி ஒரு நிலைமை ஏற்படலாம், நமக்கு தெரியாது. ஏன்னா ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் மக்கள் மனசுல யார் இருக்கா அப்படிங்கிறது 15 வாரம் பொறுத்து தான் நம்ம நிறைய விஷயங்களை சொல்ல முடியும் இல்லையா? அதனால நம்ம யாரும் அவசரப்பட்டு இது வாய் விட்டுற வேண்டாம்ன்றதுதான் என்னுடைய பாயிண்ட்டும். அதனாலதான் நம்ம இந்த சண்டே சொல்றது கூட நான் வந்து கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை உணர்வோட போல இருக்கு. ஏன்னா அப்படிதான் இருக்கும். நான் அவ்வளவு விஷயங்கள் இருக்கு இந்த ஓட்டிங்ல. பட் அதை பத்தி நம்ம விரிவாகவே பார்க்கலாம். ஒரே நிமிஷம், இந்த ஓட்டிங் இதை மட்டும் அம்சம் வந்துடுறேன். பட் எனக்கு தெரிஞ்சு Viyana வந்து ஓரளவுக்கு சர்ப்ரைசிங்கா இருப்பாங்களோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அவங்க போடுற சண்டை ஃபைட்டு அதுல எல்லாம் ஒரு நேர்மை தெரிகிறது அப்படிங்கிறது மக்களோட பார்வையா இருக்கு. பட் அந்த பார்வைக்கு நம்ம வந்து ஏற்றுன்னு தானே ஆகணும் இல்லையா? பாப்பா என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாமே. ஓகே கைஸ், அதாவது Promo 3 பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் அடி அடி துவம்சம் பண்ணிக்கிறாங்க.
அதாவது இன்னைக்கு எனக்கு நடந்திருக்கு, இது ஆரம்பத்துல இருந்தே எனக்கு நடக்குது அப்படிங்கிறது பார்வதியோட பார்வை. அது என்ன அப்படிங்கறத வந்து சொல்றேன். அதாவது நீங்க போன முதல் வாரமே அவங்க வந்து நான் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்னு பார்வதி சொன்னாங்க இல்லையா, அப்போவே நடந்ததை சொல்றாங்க. நீ வந்து ஸ்போர்ட்டிவா விளையாட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சாரி Kani வந்து அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டு சரியா அப்படிங்கிறதும் ஒரு பார்வை பார்க்கலாம். அதாவது நான் வந்து இதுக்காக பிரேக் டவுன் ஆகல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுது. ஆனா Kani வந்து அவங்க கிட்ட அவ்வளவு பேசியிருக்காங்க போல் இருக்கு. அதுதான் இங்க ப்ரமோல வந்திருக்கு, Promo 3ல. பட் இது இந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு இப்ப பேசுறாங்க, அது இன்னும் முடியலன்னு நினைக்கிறேன். அதே போல முதல் வாரத்துல இருந்து நான் ஏதோ அவங்களுக்கு எதிராக பேசுற மாதிரியும் மற்ற விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணாத மாதிரியும் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. பட் Viyana பொறுத்த வரைக்கும் கேப்டன் சொல்றது எல்லாத்தையும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு பார்வதி சொன்னதுக்கு அவங்க பெருசா ரியாக்ட் பண்ணல. ஆனா சில விஷயங்களை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணணும், சில விஷயங்களை நம்ம நடந்துக்கணும், நடந்துக்கிற முறை வந்து கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறது தான். பட் Kani அவர்கள் பயாஸ்டா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க அதாவது என்னன்னா பொதுவா பேசுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு, ஆனா அதுக்குள்ளேயும் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிறதோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுறாங்க. அவங்க வந்து விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அது அங்க கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இது வந்து நம்ம ஏதோ பயாஸ்டா இருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, பட் நானா எனக்கு இந்த பக்கத்துக்கு என்ன நேர்மையோ அதே நேர்மையை தான் நான் அங்கேயும் சொல்றேன், ஆனா இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டையும் சொல்றாங்க. இதுல எதை நம்புறது எதை நம்பக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கே ஒரு குழப்பம் வந்துருது இல்ல. அதே போல ரம்யாவுக்கு அவங்க புத்திமதி சொன்னாங்க இல்லையா, அங்கேயுமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களை பத்தி யாராவது ஒண்ணு சொல்றாங்களா அது வந்து மக்கள் கிட்ட விட்டுருங்க, மக்கள் பார்த்துப்பாங்க, மக்கள் வந்து அதுக்கு சரியான ஒரு பார்வையை வைப்பாங்க, நீ வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிக்காத அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொல்றாங்க. அது ஒரு வகையில கரெக்டு தானே, அந்த விஷயத்த தான் நானும் சொன்னேன். பட் சில இடங்கள் நம்ம புரிதல் இல்லாம விளையாட வேண்டியிருக்கும், புரிதல் இல்லாம பேச வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல முக்கியமான தருணம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, விளையாட்டுல முழு கவனம். அதுதான் இவங்க வியனாவும் சரி, பார்வதியா இருந்தாலும் சரி, கனியாக இருந்தாலும் சரி, எல்லாரும் அந்த நேர்மை ஒண்ணு கண்டிப்பா இருக்கணும். பட் கனியை பொறுத்த வரைக்கும் அவங்க தன்னோட கேப்டன்சிக்கு எந்த பங்கமும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பேசுறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. Viyana சரியாக பேசுறாங்க, சப்போர்ட் பண்ணலாம் கண்டிப்பாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு அவங்க டாப் 5ல வந்துருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் பார்க்கலாம், டாப் 5ல வர்றது மட்டும் இல்லை, வின்னராகவே ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்க இன்னும் நிறைய தூரம் போக வேண்டியிருக்கு. பட் பார்ப்போம், அதுக்கு அவங்களுக்கான சப்போர்ட் வந்து அதிகமா இருக்கு, அது மட்டும் எனக்கு நிச்சயமா தெரியும். பார்க்கலாம், அது நல்லா தான் போயிட்டு இருக்காங்க. பட் அதே போல இப்ப Diwakar ஐ மீறி அவங்க வந்துருவாங்களான்னு கேட்டா இல்ல, Sabari யை மீறி அவங்க ஓட்டு வந்துருமானா கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் 2 பிளேஸ் அவங்க தான் இருக்காங்க. இப்போ மூணாவது இடம் வியானாக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா முதல்ல Athirai க்கு இருந்த மாதிரி இருந்தது, இப்போ அது வியானாக்கு மாறி இருக்கு. ஏன்னா Viyana வந்து இந்த 3 வாரத்துல பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றாங்க, பதில் சொல்றாங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் டென்ஷன் ஆகுறது இல்லை. அதை பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. பார்ப்போம் இன்னும் எவ்வளவு தூரம் போக வேண்டியிருக்கு.
பட் Kani வந்து இன்னும் நிறைய விஷயங்களை திருந்தணும், நிறைய விஷயங்களை அவங்க வந்து திருத்திக்கணும் அப்படி. ஏன்னா மைக்கு அவங்களே போட மாட்டேங்கிறாங்கன்றது ஒரு கம்ப்ளைண்ட் வருது. பட் அதையுமே அவங்க சரி பண்ணிக்கணும். ஏன்னா அவங்க இதுல இருந்து எங்க பாத்ரூம்ல இருந்து வந்தாங்க போல இருக்கு, நேரா வந்துட்டாங்க. பாத்தீங்கன்னா மைக் போடலன்னு ஒரு கம்ப்ளைண்ட், ஓடி போய் போட்டாங்க. அதுக்கு எல்லாரும் கை வேற தட்டுறாங்க. பட் அவங்களும் அதுக்கு தோப்புக்காரெல்லாம் போடுறாங்கன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. Welcome welcome Kani, வாங்க. Viyana வர்சஸ் Kani போல். ஆமா இல்ல, அது வந்து போன தடவை போட்டேன். பட் போலோட கவுண்ட்டை நான் பார்க்கவே இல்லை, மறந்துட்டேன். ஆமா, who is right போடலாமா? போன தடவை போட்டேன் நான், ஆனா அந்த இதை பார்க்கல. நம்ம அடிக்கடி போட்டுட்டே தான் இருக்கோம். Viyana வந்து ரொம்ப ஓரளவுக்கு தன்னை கரெக்டாக கொண்டு போகணும்னு நினைக்கிற மாதிரி தான் தோணுச்சு எனக்கு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதே சொல்லுங்க, கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பேசுவோம். Kani வந்து நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நான் நினைச்சேன். பட் அவங்க இந்த கேப்டன்சில கொஞ்சம் பேரை கெடுத்துக்கிற மாதிரி தான் தோணுது. ஓ, Viyana அழறாங்களோ? இப்போ சீன்ல ஏதோ போயிட்டு இருக்கு. இல்லையே, Viyana இல்லை, வேற யாரோ. Viyana வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. Okay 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 okay. இவர் இந்தியா இந்த வீக்கு ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்கா? ஓ, ஜூஸ் ஃபேக்டரியா? சஞ்சு welcome Sanju. இந்த வீக் அது இன்னும் வரலையே. இல்லை யாராவது ஏதாவது அனௌன்ஸ் பண்ணாங்களா? நான் இல்லை, இன்னும் வரல. ஓ, அதுவும் நல்லா தான் இருக்கும் அப்போ. Very good very good, super task ஆச்சே. ஒரே ஜூஸாவது கொட்ட போதும். நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. நான் தான் ஸ்பேஸா? வேற பிரவீன் காந்தியோட ரசிகர் அவரு. Welcome நான் தான் ஸ்பேஸ். ஹமீத் சொல்லுங்க ஹமீத், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். எப்படி சார் போச்சு தீபாவளிலாம்?
நல்லா போச்சு, நல்லா போச்சு. சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு?
என்ன சார் வீக் ஏதோ போகுது. நேத்தெல்லாம் நான் பிபி தள்ளிட்டேன், மூடிட்டேன் பிபி எல்லாம். சார் இப்போ எல்லா சீசன்லயும் மூவி ப்ரொமோஷன் பண்ண போவாங்க தான்.
ஆ ஆ ஆ
போறவங்க அந்த மூவியை தான் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. நேத்து வந்தாங்களா மூவி ப்ரொமோஷனே பண்ண விடல இவனுவ.
ம் ம் ம்.
நான் அப்படி பண்ணுவேன், நான் நல்லா நடிப்பேன், நல்லா டான்ஸ் ஆடுவேன், நல்லா பாடுவேன் சொல்லிட்டு மூணா பக்கமும் அவங்க 4-5 பேர் எதுக்குடா வந்தோன்னு சொல்ற அளவுக்கு மாத்திட்டாங்க. ஃபேஸ் ரியாக்ஷனே தெரிஞ்சிச்சு அவங்களுக்குலாம். லைவ்ல பார்த்தேன் நான், எங்களுக்கு தெரிஞ்சு. நேற்று கரெக்டா லைவ்ல போய் பார்த்தா பைசன் படம் மூவி ப்ரொமோஷனுக்கு வந்தாங்க. கரெக்டா இவனுக்கு வச்சு அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க ஒரு Diwakar, நான் தான் நடிப்பு அரக்கன் Watermelon Star பேசுறேன், என் ஸ்டைல இந்த படம் வெற்றி பெறும் சொல்றேங்கிறாரு. முடியல எத்தனா.
ஆமாமா. ம்.
நேத்து யோசிச்சிருப்பாங்க துருவிக்ரம்லாம், நாங்க மூவி ப்ரொமோஷன் பண்ண வந்தா நீங்க இதுல வேற வாட்டர்மெலன் சார் சொல்றாரு, அப்பா மாதிரி இருக்காங்க நீங்க, அப்பா மாதிரி அப்படியே இருக்குங்கிறாரு வாட்டர்மெலன் வந்து.
ஏதோ ஐஸ் வைக்கிறதுக்கு தான், வேற என்ன?
இதுல வேற என்னன்னு தெரியல, Kemy பிரவீன்லாம் மாத்தி மாத்தி அவங்க கூட சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தாங்க. என்ன கதைன்னு தெரியல. இதுல வேற Watermelon Star அவங்க யாரோ ஒரு ஆர்டிஸ்ட் வந்தாங்க, அவங்க அழைச்சிக்கிட்டு நேரா போய் சுத்தி காட்டுறேன் டீலக்ஸ் ரூம்ல கூட்டு போய் இங்கிலீஷ்ல பேசி தள்ளுறாரு, மணக்கிறாரு எல்லாத்தையும். ஐயோ ஏதோ சொல்றாரு இங்கிலீஷ்ல உட்காந்துக்கிட்டு அவர் பாட்டு.
ம்.
அதுக்கப்புறம் வினோத் வந்து டைலாக் ஒரு பேர்ல I'm singer, ஏதோ தமிழ் படம் பாட்டுருந்தாங்க, நானும் தமிழ் தான் சொல்லி அவங்க முடிச்சு விட்டாங்க வினோத்தை.
ம், ம்.
அது மாதிரி தான் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. இவனுங்க என்ன நேத்து ஃபுல்லா எதோ பண்ணிட்டு கிடக்குறானோ. இந்த வீக்லி டாஸ்க் இருக்குமா சார்?
ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்னு போட்டிருக்காரு சஞ்சு, அதுவா தான் இருக்கும்.
ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்கா? இது எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன் டாஸ்க் வேற.
ஆ.
மலையாளத்துல வந்துச்சு இந்த டாஸ்க்கு. மலையாளத்துல நான் ஒரு ஏதோ ஒரு இதுல பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா.
மலையாளத்துல ஃபேக்டரி மேந்துக்கிட்டு அதுக்கு ஒரு மேனேஜர் இருப்பாங்க, அந்த மாதிரியா சார்?
அப்படிதான் நினைக்கிறேன்.
இது எப்படி பார்த்தா அவுட் சைடு வர மாதிரி தான் தெரியுது. மழை கீழ வந்துச்சுன்னா ஏற்கனவே சென்னைக்கு ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட் வேற.
இல்ல, இன்னைக்கு மழைனால தான் இன்னும் டாஸ்க் வரல. எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்காங்க பாருங்க. யாரும் வெளியில போல பாருங்க. ஃபுல்லா வெளியில மழை, ஃபுல்லா மழை. இங்கேயும் சென்னை பூரா மழை தானே.
எல்லா இடத்துலயும் மழை தான் சார். நேத்து மழை நைட்டு விட்டுருக்கான்னு தெரியுது. ஆனா ஈவினிங் அப்போ நடக்குதுன்னு நினைக்கிறேன் அந்த இது டாஸ்க்கு. இன்னைக்கு நடக்காதுன்னு தோணுது அந்த டாஸ்க்கு இன்னைய டேட்ல.
இல்ல, நீ ஆரம்பிப்பாங்க, ஈவினிங் ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மணி 5 ஆயிடுச்சு இல்ல?
பரவாயில்ல சார், நம்ம நினைச்சதோட Viyana நல்லா பாயிண்டா பேசுறாங்க.
ம்.
இன்னைக்கு காலைல அவங்க தான் கண்டென்ட்டே எல்லா பக்கமும் வச்சு பிரிச்சு எடுக்கிறாங்க. இல்ல நடுவுல ஒரு எஃப்ஜே அதெல்லாம் அடி வாங்கிட்டு போறாங்க. நான் ஆட்டிடியூட் காட்டுற மாதிரி ஆட்டிடியூடு காட்டுற எஃப்ஜே கேட்கறான், நீ காட்டுறது ஆட்டிடியூட் அவங்க கேட்கறாங்க. செம்மையா இருந்துச்சு காலைல கண்டென்ட் ஆனா வியானாக்கு.
ம்.
ஆனா லைட்டா அவங்க சோம்பேறி மாதிரி பண்றாங்க அடிக்கடி. அதான்.
ம். இது போடா பாருங்க. Promo 3ல 5 பாக்ஸ் வெளியில இருக்கான். பார்வதியும் Diwakar உம் ஜட்ஜாம.
ஜட்ஜா மேனேஜரா?
ஜட்ஜுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆனா அது பார்க்க ஃபேக்டரி மாதிரி தான் இருக்கு. ஏதோ தயாரிச்சு எடுத்து வரதை இவங்களாம் இது மேனேஜ் பண்ற மாதிரி தோணுது எனக்கு என்னமோ. ஏதோ ஒரு சீசன்ல பார்த்தேன், இந்த சீசன் தான் நடந்துச்சு. மலையாளம் தான் தோணும் சார் அதிகமா.
ம்.
சும்மா ரீல்ஸை தட்டி விட முன்னா அந்த மாதிரி தான் அடிக்கடி வந்துடுச்சு மலையாளத்துல இருந்து.
ம்.
Mayiladuthurai red alert.
So எல்லாரும் சேஃபா இருங்க, அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல முடியும்?
மழைக்காலம் தான் சார், இன்னும் ஒரு 1 மந்த் 2 மந்த் கிட்ட மழை காலம் தான்.
ம்.
இவனுங்கள்ட்ட சும்மாவே கண்டென்ட் வராது. இல்ல டாஸ்க்கும் வைக்கணும்னு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ஆமா.
ஸோ டாஸ்க் இதோ பேப்பர் வந்துருச்சே, படிக்க வராரு பாருங்க. விக்கல் சீக்கிரம் படிக்க வராரு.
படிக்கிறாரா?
ஆமாமா.
Sir okay sir.
பார்க்கலாம், ஒரு 5 நிமிஷம் பேசுவோம். அவங்க வந்து படிக்கிறதுக்கு நேரம் ஆகும், டைம் ஆகும், பார்த்துக்கலாம்.
Okay okay.
So கனியை பத்தி குற்றச்சாட்டு சொல்றாங்களே Promo 3, அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன சொல்லுங்க.
எனக்கு என்னமோ அவங்க சில நேரத்துக்கு கரெக்டா பேசுறாங்க, சில நேரத்துக்கு அன்ப பயசடா போறாங்கன்னு தெரியுது.
ம். ம்.
எப்படின்னா இப்போ Sabari எஃப்ஜே டீலக்ஸ் ரூமுக்கு இருக்காங்க.
ம்.
நேரா இப்போ சில பாயிண்ட் VJ Parvathy எடுத்து கொடுக்குறாங்க கேப்டன் சைட்ல. சில நேரத்துக்கு அவங்களே சரி பரவாயில்ல, எப்படி நடுநிலைன்னா ரெண்டு பக்கமும் கேட்க தானே சார், இவங்க ஒரு பக்கம் மட்டும் கேட்டு இவங்க அனுப்பி விட்டுறாங்க. விஜே பார்வதி போயிட்டு வாங்க, Viyana அங்க போமாங்கிறாங்க. இது எனக்கு புரியல, இந்த இது மட்டும் அவங்கள்ட்ட பிடிக்கல.
ம்.
ஆனா மற்றபடி நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். சில இடங்கள்ல வேகா தெரியுது. ஆனா நிறைய நேரங்கள்ல நேர்மையா பேசுற மாதிரி தான் இருக்கு.
ஆ
பட் சில இடங்கள்ல அவங்க கொஞ்சம் மாத்திக்கணுங்கிற மாதிரி தான் தோணுச்சு.
இதுல வேற நடுவுல Viyana இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல இவங்களுக்கு. கிளீன் பண்ற இடத்துல டீலர்ஸ் ரூம் கிட்ட சொல்றாங்க பார்வதி கிட்ட, அன்னை தெரசா கனியா ஏதோ சின்ன குழந்தை எஃப்ஜேவா Sabari க்கு ஏதோ சொன்னாங்க சார். நல்லா இருந்துச்சு. ஆனா அது இது சிரிப்பா இருந்துச்சு சொல்லும் போது. மதர் தெரசா கனியா ஏதோ ஒரு
இருங்க, இல்ல நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன், இருங்க அவங்க என்ன சொன்னாங்கன்ட்டு.
அது நான் முழுசா பார்க்கல. அது ஒரு Viyana நோ குடும்பம், குடும்ப அரசியல்.
அடுத்த ஸ்கிரீன்.
ஒருத்தர் நல்லவர் கனி, ஒருத்தர் மதர் தெரசா, ஒருத்தர் பாடகர். யார சொல்றாங்க Viyana? இது கரெக்ட் தான் சார்.
ஞானி, ஞானி கனி இல்ல, ஞானி, அது ஞானி.
இது கனியதான் சார் ஞானி சொன்னாங்க அவங்க.
அதான்.
இன்னைக்கு ஆனா கன்ஃபார்ம் பிச்சுக்கு நினைக்கிறேன். எபிசோட்ல மட்டும் அவங்க சொன்னதெல்லாம் வந்துச்சு. கன்ஃபார்ம் ஓட்டு எங்கேயோ போயிடும்
ம்.
சார். என்ன சார் அன்அபிஷியல் இவர் களி அதிகமா ஓட்டு வாங்கிட்டு இருக்காரு எல்லாத்தையும்.
அதான் யாரோ ஒருத்தர் பார்வோட ஆட்கள் யாரோ போடுறாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
அதுக்குன்னு எப்படி இல்லாமா சார்? அவன் எங்க இருக்கானே தெரிய மாட்டேங்குது. அவனுக்கு தான் ஓட்டு போடுறாங்க சார். ஒருத்தவங்களுக்கு வாயாலே பேசி ஓட்டு எகிருச்சு, அதே வாய் பேசினாலும் ஓட்டு குறைஞ்சிருச்சு. பார்த்தாங்களா?
ஆமா ஆமா ஆமா. அதே வாயால, அதாவது போன வாரம் வேற வாய், இந்த வாரம் நார வாய்ங்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
நான் எங்கேயும் இதுல வேற இன்னைக்கு எஃப்ஜே இல்ல சார், போன வாரம் டீலக்ஸ் ரூம் தானே Athirai?
அது வேற வாய், நார வாய். ம்.
போன வாரம் கண்டென்ட்டே காணும்.
ஆமாமா.
இந்த வாரம் அவங்க கப்பலோட வந்துட்டாங்களே, இனிமே பாரு.
கமருதீன் பத்தி பேச்சு எடுத்தாங்களா, அதிலேயே போயிடுச்சு. ஒரே இதுதான். அதிலேயே முடிச்சுட்டாங்க.
அதுல நான் கம்மாரு தான் சப்போர்ட் பண்ணுவேன். எங்க எதுக்கு அவுட் சைட் டாக்லாம் எடுத்து வராங்கன்னு புரியல. அதுக்கு உண்மையை சொன்னா விஜேஸ் அவங்க தான் ஃபர்ஸ்ட் வார்னிங் பண்ணி, ஏன்னா அவங்க தான் மைக் ஆஃப் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னு அதுவும் அறவே சொல்லி கொடுத்துட்டா. இதுக்கு அவங்க வார்னிங் கொடுக்கணும் ஏதாச்சும்.
ம்.
இவங்க அடிக்கடி அவுட் சைடை கொண்டு வர்றது அதுலயே அவங்க மதிப்பு போயிருச்சு. அவங்க டாப் 10 கூட கிடையாது, இப்பயே தெரிஞ்சிச்சு. அத இதுல
ஆமா.
என்னதான் பேசினாலும் ஒரு அளவு இருக்கு சார். அவங்க ரொம்ப இது பண்றாங்க. போன வீக்கு ஆளே தெரியல.
ம்.
இந்த வீக்கு காலங்காத்தாலே Viyana அது பண்ணு, Viyana இது பண்ணு, விஜயபார் அதை எடுத்துருவா, விஜயபார் இதை எடுத்துருவான்னு சொல்றாங்க. இது இவங்க எங்க போனாங்க இன்னைக்கு பேசினாங்க போன வாரத்துலலாம்.
ம்.
ஆனா தேடுனேன் போன வாரத்துல எங்க இருக்காங்க Athirai ஆதிரைன்னு.
ம். இல்ல அதாவது தனக்கு பிரச்சனை, தனக்கு வெளியில எப்படி இருக்குன்னு தெரியாம கூட விளையாடிட்டு இருக்காங்க. அதுதான் பிரச்சனை.
எனக்கு வந்து இந்த வைல்டு கார்டு வந்தா கேம் மாத்துன்னு தோணுது சார்.
ம்.
யாராச்சும் வந்து பத்த வச்சுக்கணும். Athirai நீங்க அப்படி போயிட்டாங்க, விஜய் பாரு உங்களை ஃபுல்லி அப்படி ஓவரா சொல்லக்கூடாது, ஒரு அளவுக்கு ஹிண்ட் கொடுக்கணும், ஹிண்ட் கொடுக்கணும் ஓரளவுக்காச்சும்.
இல்ல அதுக்குள்ள வெளில போயிருவாங்க போல இருக்கு அவங்க.
கேமா ஆமா ஆமா சார், இந்த வாரம் போக கூட வாய்ப்பு இருக்கு தோணுது. அவங்க தான் கடைசி இடத்துல இருக்காங்க. Aurora வோட பின்னாடி இருக்காங்க, Aurora வோட பின்னாடி.
ஆமா. ஆமா.
எனக்கு தெரிஞ்சு Athirai போக வாய்ப்பு இருக்காதுன்னு தோணுது, இருக்குன்னு தோணுது. 50-50. அன்அபிஷியல் நம்ப கூடாது, அபிஷியலா தான் பார்க்கணும். ஆனா
இல்ல அபிஷியல் பெருசா வெளில வர மாட்டேங்குது. பாப்போம்.
அபிஷியல் வெளில வராது சார். ஆனா இப்ப அன்அபிஷியல்னா அன்அபிஷியலும் இவங்க இவ்வளவு ஓட்டு கம்மினா அபிஷியல் மட்டும் எப்படி ஓட்டு வந்திருக்கும்? அதுவும் ஒண்ணு இருக்கு சில இடத்துக்குலாம்.
ம். இல்ல ஆதிரைக்கு வந்து ஆப்பு தான் இந்த வாரம். எனக்கு தெரிஞ்சு.
என்ன சார்?
ஆதிரைக்கு ஆப்பு தான்.
ஆப்பு ஆப்பு தான், ஆப்பு தான். யோசிச்சு பாருங்க சார், ஃபர்ஸ்ட் வீக் கிட்டத்தட்ட 1 lakh வச்சிருந்தாங்க ஓட்ஸ்ட்டு.
ம்.
இந்த வீக்கு எவ்வளோ டவுன்ஃபாலு? கிட்டத்தட்ட 90% டவுன்ஃபாலா? 50-50 கூட வரலையே சார்.
ஆமா.
அப்படி பார்த்தா கூட
ம்.
அவங்களே வெளில வந்து யோசிப்பாங்க. யோசிக்கிற மாதிரி பண்ண வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அழகா அவங்க பாட்டு 1-2 பாயிண்ட் பேசிட்டு உட்காந்துருந்தாக்கா இவனத்துக்கு டாப் 5லயாச்சும் ஓரளவுக்கு ஓட்டு வச்சிருந்துருப்பாங்க. ஏதோ கண்டென்ட் போறேன்னு பேருல லவ் கண்டென்ட் தான் பண்றாங்க. அது ஓப்பனா சொல்லிட்டாங்களே, பண்றேன்னு பேர்ல பேரு இதாகி அவுட் சைட் டாக்க உள்ள எடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் அதுல நாரி என்ன தேவை சார் அவங்களுக்கு? ரம்யா தூக்கிட்டாவா?
அவங்களுக்கு ஆ?
எது ரம்யா தூங்கிட்டா?
என்ன சொல்றாங்கன்னு தெரியல. என்ன சொல்றீங்க? தெளிவா சொல்லுங்க.
கம்மியா தூக்கிட்டான்னு போட்டிருக்காங்க. எதை தூக்கிட்டாங்க? தூங்கிட்டாங்களா டாஸ்க் சொல்லும் போது? இல்ல மயக்க போட்டாங்களா மறுபடியும்?
அப்படியா? இல்ல இல்ல இல்ல.
வாய்ப்பு இருக்கு சார். வார வாரம் இந்த டைம் தான் மயக்க போடுறாங்க. டவுட்டா இருக்கு அதான் சார்.
ம். பாப்போம் என்ன பண்றாங்கன்னு தெரியல. Will see.
Yeah sir?
Task படிக்க ஆரம்பிக்கிறாங்க இப்பதான். பாப்போம், பார்த்துட்டு வந்துடலாம்.
என்னமா சார் படிக்கிறாங்க?
இப்பதான் ஆரம்பிக்கிறாங்க, இப்பதான் ஆரம்பிக்கிறாங்க.
சார் ஓகே சார், என்ன டாஸ்க்னு பார்த்தோம். இதோட அடுத்த பேசுறேன் சார்.
ஆனா பேசுவோம். 7 மணிக்கு பேசலாம். ஒரு 1.5 மணி நேரம் தானே பேசுவோம் வாங்க.
Okay sir.
Okay Amit, thank you, thank you, thank you guys, thank you all, thank you all, bye.